ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vlog பார்த்திங்கன்னா ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம வீடை எப்படி செட் பண்ணி வச்சுட்டு போகிறோம், அதுக்கப்புறம் என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கோங்க, அந்த vlogகும் சேர்த்தே இது கூட ஆட் ஆகிடுச்சு. ஒரு செம்ம சூப்பரான cake வந்து என் தங்கச்சி பண்ணியிருந்தாங்க. அதோட வீடியோவும் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் இருக்குது. இப்போ நம்மளோட வீடை பார்த்திங்கன்னா ஒரு பேச்சுலர் வீடாக மாற்றணுங்க. ஒரு குடும்பமாக இருந்த வீடை வந்து பேச்சுலர் வீடாக எப்படி மாற்றுறதுன்றது தாங்க இந்த வீடியோ. அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நியர் எக்ஸ்பிரி உள்ள மாவு எல்லாத்தையும் எடுத்து கொட்டியாச்சுங்க. ஏன்னா நம்ம வச்சுட்டு போனோனாலும் திரும்பி வந்து நம்மளுக்கு கொட்டுற வேலை தான் இருக்கும். ரகு அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டார். ஸோ அதனால் அதெல்லாம் எடுத்து கொட்டியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 கண்ணாடி கிளாஸ் மட்டும் வச்சுட்டாங்க. உப்பு, புளி, தூள், குழம்பு மிளகாய் தூள், சர்க்கரை, இந்த டப்பா மட்டும் வச்சுட்டு மீதி எல்லா டப்பாவையும் எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா நம்ம வேஸ்ட்டாக இங்கே வச்சுட்டு போயிருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒன்று எக்ஸ்பீரி ஆகிடும், இல்லைன்னா டப்பா எல்லாமே உடஞ்சி தூள் தூளாக போயிடும். போன வாட்டியே நான் ஊருக்கு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ரகு ஒரு 4-5 கண்ணாடி கிளாஸு டப்பா எல்லாத்தையும் உடச்சி தூக்கி போட்டுட்டார். அதுக்கப்புறம் அலமாரி எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு தேவை உள்ள ட்ரெஸ் மட்டும் வச்சுட்டு, அவரோட ட்ரெஸ் மட்டும் வச்சுட்டு எங்களோட ட்ரெஸ்ஸை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சூட்கேஸில் பேக் பண்ணி வச்சாச்சுங்க. ஏன்னா நம்ம ரிட்டர்ன் ஊருக்கு வர்றது பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு அப்புறம் தாங்க வருவோம். அதனால் எதுக்கு அவருக்கு தேவையில்லாமல் ஒரே டஞ்சன் ஆக்கி வச்சுட்டு போகணுன்ட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த புட்டிங் பவுடர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லூலுவில் ஆஃபர் போட்டிருக்காங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு. 2 பேக்கெட் வந்து 5 கிராம்ஸ் தான். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். எதுவுமே ஆட் பண்ண வேணாம், வெறும் பால் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அந்த பவுடரை கொட்டி மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக நெய் விட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக வருதுங்க. மிக்ஸ்டு புட்டிங் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் சென்டர் பாயிண்டில் வந்து பிக்கப் அண்ட் கலெக்ட் கொடுத்துருந்தாங்க ஒரு டிஷர்ட்டு. அது போய் அந்த ஸ்டூடியோவில் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து கிடையாது அந்த மாதிரி பிக்கப் பாயிண்டில் போய் கலெக்ட் பண்ணால். அவங்க நம்ம ஒரு செலக்ட் பண்ணிட்டோன்னா ஒரு பாயிண்ட்டு அந்த இடத்துல வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க, நம்ம போய் அங்கேருந்து எடுத்துக்கலாம். அப்புறம் பாப்பாவுக்கு கொஞ்சம் டிஷர்ட்லாம் வாங்கிட்டு திடீர்னு என் தங்கச்சி பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி நாங்கள் வியாழக்கிழமை நைட்டே வரோம், நீங்கள் கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. dubai க்கு போகலாம், ஏன்னா நீங்கள் ஊருக்கு போகிறீங்களா, அதுக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு போங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு. அதனால சரின்னு நாங்கள் நைட்டு ஒரு 12 மணிக்கெலாம் dubai க்கு கிளம்பியாச்சு. அங்கே ஷாப்பிங்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வரவே பார்த்திங்கன்னா 2 மணி ஆயிடுச்சு. வந்தோடனே ஃபஸ்ட்டு ஒரு ஃபுட்டு ஆர்டர் பண்ணியாச்சுங்க. கிட்டத்தட்ட அன்றைக்கி ஃபுல்லாகவே நாங்கள் தூங்கலை. காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே தான் படுத்து தூங்கினோன்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு ஃபுல்லாக நல்லா ஜாலியாக கதை பேசிட்டு ஊனோலாம் விளையாடிட்டு அப்படியே சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு டைமை பார்த்தா மணி 5:30ங்க. இதுக்கப்புறம் என்ன தூங்கி ஆக போகுதுன்ட்டு என் தங்கச்சி போய் பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு காஃபி போட்டுட்டு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா முறுக்கு. அப்புறம் மறுபடியும் வந்து ஊனோ விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ஊனோ பார்த்திங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. நைட்டு ஃபுல்லாக விளையாடிட்டு இருந்தோம் இந்த ஊனேவை தான். ஊனோ அப்புறம் கார்ட்ஸு அதெல்லாம் விளாட்னோம். ஜாலியாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் ஊனோ பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் செம்ம ஈஸி வேறங்க. நீங்கள் ஒரு வாட்டி விளையாட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக ஆகிடும். நானே பாருங்கள் இந்த ஊனோவில் நல்லா அடிக்ட் ஆகிட்டேன். சும்மா உட்காந்துருந்தாலே வாங்க ஊனோ விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறது இப்போ எல்லாரையுமே. நாங்கள் ஒரு பக்கம் ஊனோ விளையாடிட்டு இருந்தோமா, பாப்பா வந்து இந்த பசில்ஸ் வாங்கிட்டு வந்தா. வெளியில் பார்க்க நல்லா பெரிய பெரிய ஸ்கொயர் மாதிரி தான் இருந்துச்சு, டிசைன் டிசைனாக. ஓப்பன் பண்ணி பார்த்தா 1000 பசில் கிட்டே இருக்குங்க. அதை ஓப்பன் பண்ணி கொட்டி சரிவா கனெக்ட் பண்ணுவோம், கொஞ்சம் நம்மளோட அறிவு பூர்வத்தெல்லாம் இதில் யூஸ் பண்ணின்ட்டு ஓப்பன் பண்ணி கொட்டுனா திமோ திமோண்டுங்க தலைவலியே ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு 2-3 பசில்ஸ் வந்து கனெக்ட் பண்ணேன் எப்படியோ அப்படி இப்படின்னு தேடி, ஆனால் என்னால் கனெக்ட் பண்ண முடியலங்க. அதனால் இந்தா தாயே நீயே விளாடுமான்ட்டு அவள்கிட்டயே கொடுத்துட்டேன். அவங்க ஒரு பக்கம் இந்த பசில்ஸ்லாம் சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு பக்கம் ஊனோலாம் நல்லா ஜாலியாக விளாடிட்டு இருந்தோம். அதான் அன்றைக்கி ஃபுல்லாகவே நாங்கள் தூங்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மதியானம் அதான் 9 மணியை போல் தூங்கி அப்புறம் மதியானம் ஒரு 2-3 மணியை போல் எழுந்திரிச்சோம். அதுக்கப்புறம் இவளும் இவங்க சித்தியும் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க, makeup பண்ணுவாங்க, ஸ்விம்மிங் பூலில் 2 பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா makeup செக்ஷனுங்க. அவங்களும் ஆராத்யாவும் காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. என் தங்கச்சியும் பார்த்தா அவள்கிட்ட உள்ள எல்லா makeup ப்ராடக்ட்டையும் ஆராத்யாவுக்கு போட்டு பார்த்துட்டா ஃபுல்லாக. அப்புறம் வாங்க நம்ம பர்சனல் ஸ்டோரிஸ் ஒன்று பார்க்கலாம். யாருக்கெல்லாம் வந்து கொரியன் சீரீஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து பயங்கர கொரியன் சீரீஸ் அடிக்ட்டுங்க. இந்த காலேஜ் படிக்கிற டைம்லலாம் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்காகவே ரகு நெட்ஃப்ளிக்ஸ் வந்து எனக்காக தான் சப்ஸ்கிரைபே பண்ணுவார். நான் கொரியன் சீரீஸ் பார்ப்பேன்றதுக்காக ரொம்ப ரொம்ப அடிக்ட்டு. இப்போ ரீசெண்டாக வந்து இந்த லைஃப் கிவ்ஸ் டாஞ்சரிஸ் வந்து என்னோடய ஃபேவரட். உங்களுக்குலாம் எது ஃபேவரட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். குளிக்கலை கொல்லலை, makeup பை மட்டும் போட்டாச்சுங்க. பாருங்கள் தலையெல்லாம் எவ்வளோ பரட்டையாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நைட்டு போல் எல்லோரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் வீட்டில் வந்து இட்லி செஞ்சுட்டு சட்னி சாம்பார் எல்லாமே பண்ணியிருந்தோம். அப்புறம் என் தங்கச்சி பார்த்திங்கன்னா நிறைய புக் வச்சுருந்தாங்க. நான் ஒரே ஒரு ராவணன் புக் எடுத்து படித்தேன். கொஞ்ச நேரத்துலேயே தூங்க ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ இனிமேல் நம்மளுக்கு இந்த புக்கெலாம் சரிப்பட்டு வராது. வயசாகிறதுனால என்னமோ தெரியல இந்த புக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிடுச்சுங்க. Only series story, Korean series, Japan ஸ்டோரிஸ்னு இப்போ ஃபுல்லாக நெட்ஃப்ளிக்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து ஹாங்ரானோ ஏதோ ஒரு சீரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நல்லா சூப்பராக இருக்கு. ஊனோ கார்ட்ஸு தூங்குனது சாப்பிட்டது எல்லாம் போர் அடிச்சிருச்சு. சரிவா வேறு ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று பண்ணுவோன்னு என் தங்கச்சி cake பண்ணலாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரின்ட்டு போய் நீ பண்ணு நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு இந்த காஃபி cake மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது பேர் வேற யாரோ ஒன்று சொன்னாங்க, எனக்கு சரியாக அது பேர் தெரியல. ஆனால் நம்ம கேக்குன்னு வச்சுக்குவோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா காஃபி தூள், நீங்கள் என்ன காஃபி தூள் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த வறுக்கி மாதிரி இந்த லூலூவில் விற்பாங்க, நிறைய கடைகளில் இந்த வறுக்கி மாதிரி இருக்குது. ஒன்று நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா பிஸ்கெட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லேட்டஸ்ட்னு ஒரு பிஸ்கெட் இருக்கும், அதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் க்ரீம் பார்த்திங்கன்னா திக் க்ரீம் ஒன்றும், அப்புறம் இந்த பேக்கிங் குக்கிங்கிற க்ரீம் சீஸும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க, இந்த கவரில் இருக்கிற பிஸ்கெட் யூஸ் பண்ணால் இன்னும் நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு சுடு தண்ணி. இப்போ ஒரு கண்டெய்னரில் 2 ஸ்பூனு காஃபி தூள் போட்டுட்டு இப்போ அந்த சுடு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்கங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு அப்படியே வச்சாச்சு. அப்புறம் இன்னொரு பவுலில் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கிங் குக்கிங் சீஸ் க்ரீமும் நார்மல் அந்த திக் க்ரீமும் ரெண்டுத்தையுமே ஒன்றா ஆட் பண்ணி அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. நல்லா புசு புசுன்னு வரணும், நல்லா ஃப்ளஃபியாக வரணும். அந்த 2 சீஸும் அந்த க்ரீமும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா அப்படியே புஸ் புஸ் புஸ்ஸுன்னு இருக்கணும். இந்த 2 க்ரீம் கூடவே பார்த்திங்கன்னா ஐசிங் சுகரும் வந்து ஆட் பண்ணிக்கணும். இந்த சுகர் வந்து என் தங்கச்சி வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு இந்த குக்கிங் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால எது எதையோ பார்த்து ஆனால் என்னென்னமோ செய்வாங்க. ஆனால் சூப்பராக இருக்கும் அவ பண்ணுற எல்லா டிஷ்ஷுமே. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு தான் நல்லா புஸ் புஸ் புஸ்ன்னு அடித்து வச்சுக்கிறாங்க. எப்படி வருது பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக வரணும் நல்லா. என் தங்கச்சிக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இந்த குக்கிங் பண்ணுறது, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுலாம் அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் எனக்கு தான் சுட்டு போட்டாலும் வராது, நான் எதுவும் புதுசாகவும் ட்ரை பண்ண மாட்டேன், நல்லாவும் இருக்காது. ஸோ நம்மளுக்கு இந்த cake செய்ய என்னென்ன தேவைன்னா coffee powder, cocoa powder, icing sugar, cream, cheese இதெல்லாம் தேவை. உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீமை பீட் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து விப்டு க்ரீம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுக்கு பதிலாக நீங்களே வந்து ரெடிமேடாக வாங்கி வச்சுக்கலாம். கொக்கோ பவுடர் வந்து கேட்பரி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது வந்து பியூர் கொக்கோ பவுடர்ன்றதுனால அவங்க வாங்கியிருக்காங்க. சரி வாங்க இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம கிளாஸில் தான் அந்த cake பண்ண போகிறோம், சரிங்களா? இந்த காஃபி பவுடர் தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் பார்த்திங்கன்னா அந்த பிஸ்கெட் எடுத்து நல்லா டிப் பண்ணி நல்லா ஊற வச்சு எந்த பவுலில் இப்போ நம்ம cake செய்ய போகிறோமோ அதில் வந்து ஃபஸ்ட்டு லேயர் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு 2 பிஸ்கெட் வந்து அவங்க ஃபஸ்ட்டு நொறுக்கி வச்சுட்டாங்க.
ஸோ இப்போ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க க்ரீமு அது ஒரு 2 லேயர் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் அந்த பிஸ்கெட்டை அதே காஃபி தண்ணியில் முக்கி எடுத்து அதை நல்லா நொறுக்கி அந்த செகண்ட் லேயருக்கு மேலே மறுபடியும் போட்டுடணும். இதே மாதிரி லேயர் லேயராக ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த கோகோ பவுடர் இருக்குல்ல, அதை வந்து அழகாக அது மேலே சலிச்சு விட்டுட்டாங்க. வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸில் வச்சிடணும் நம்ம. அப்புறமா எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சும்மா செம்மையாக இருந்துச்சு. வேறு லெவல் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரே ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா கடையில் 55 திரம்ஸ்க்கு விற்பாங்க. இதோட பேர் வந்து எனக்கு கரெக்டாக தெரியல, நான் வந்து நம்மளோட சப்டைட்டிலில் போடுறேன் இதோட பேரை. இப்போ அவங்கள்ட்ட கேட்டுட்டு. காஃபி பவுடர் வந்து நீங்கள் நிறைய போட்டுட்டிங்கன்னா லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும் இந்த கேக்கு. நீங்கள் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் கம்மியாக போட்டுக்கோங்க, அப்போ இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் இந்தியாவிலேருந்து செய்ய போகிறீங்கன்னா இந்த பிஸ்கெட் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊரில் இருக்க நார்மல் அந்த மில்க் பிக்கீஸ், அப்புறம் வந்து இந்த இன்னொன்று இருக்குமே குட் டே, அப்புறம் அந்த மேரி கோல்டு காஃபிக்கு தொட்டு சாப்பிடுவோமே, அதெல்லாம் வச்சு செஞ்சு பாருங்கள். அதுலேயுமே இதே மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக வரும். நான் வந்து நம்ம சார்ஜா போயிட்டு நம்மளும் இதை வீட்டில் செஞ்சு பார்க்குறோம், சரிங்களா? செஞ்சுட்டு நான் ஷார்ட்ஸில் வந்து இந்த வீடியோவை போடுவேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நம்மளுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே கடையில் வாங்குற டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சது. இதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு கிளம்புற விலாக் தான் வரும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லாஸ்ட்டாக ஒரு 2 வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி என் தங்க உள்ளங்களே.